பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் சரவணன் அவர்களே, நகர தலைவர் அன்புக்குரிய சதீஷ் அவர்களே, அருள் அவர்களே, சதீஷ் அவர்களே, பத்திரிகை துறையைச் சேர்ந்த அனைத்து நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொண்டு, காலையிலே நாமக்கல் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக மும்மொழி கொள்கையை ஆதரித்து கையெழுத்து இயக்கத்தை தொடக்கி வைத்திருக்கிறோம். அந்த நிகழ்ச்சியோடு ஒட்டி மும்மொழி கொள்கையினுடைய நன்மைகளை பற்றி நாமக்கல் மாவட்ட மக்களுக்கு தெரிந்து கொள்வதற்காக ஒரு பிரச்சார வேனையும் தொடக்கி வைத்துவிட்டு உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். நாமக்கல் மாவட்டம் என்பது நீண்ட காலமாக இதற்கு கல்வி மாவட்டம் என்று பெயர் வைத்திருக்கிறோம். அதே போல் மோட்டார் தொழிலிலே மதுரையை டெம்பிள் சிட்டி என்று சொல்வது போல நாமக்கல் மாவட்டத்தை டிரான்ஸ்போர்ட் சிட்டி என்று அழைக்கின்ற அளவிற்கு அதிகப்படியான லாரிகளை கொண்ட ஒரு மாவட்டமாக திகழ்கிறது. லாரி தொழிலிலே முதலாளிகளும் சரி, தொழிலாளர்களும் சரி, ஏறத்தாழ 1 லட்சத்துக்கு மேற்பட்ட தொழிலாளர் வர்க்கம் அதில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். கல்வித்துறையை எடுத்துக்கொண்டால் அரசு பள்ளிகளை விட அதிகமாக தனியார் பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகம். காரணம், அரசு பள்ளியிலே சமமான அறிவு பெறுவதற்கு வாய்ப்பினை தமிழக அரசு, குறிப்பாக முதல்வர் ஸ்டாலினுடைய அரசு ஏற்படுத்தி கொடுக்காமல் இருக்கின்ற காரணத்தினால் தனியார் பள்ளியிலே ஸ்டாண்டர்ட் ஆஃப் எஜுகேஷன் ஒரு மொழி அதிகமாகவும் கற்றுத்தருகிறார்கள். அது பிரெஞ்சாக இருக்கலாம், இந்தியாக இருக்கலாம், கன்னடமாக இருக்கலாம். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமென்றால் மேற்கு பகுதியில் போனால் பாலக்காடு பக்கத்திலே மலையாளம் கற்றுக் கொடுக்கின்றார்கள். கன்னியாகுமரி பக்கத்திலே அங்கும் மலையாளம் கற்றுக் கொடுக்கிறார்கள். சென்னையில் வடபுலத்திலே வட சென்னையிலெல்லாம் பார்த்தால் தெலுங்கு படிப்பவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். கன்னட மொழியை கற்றுக்கொள்வதற்கு நம்ம சேலம் பார்டரில் கூட இது தொடங்குகிறது. எனவே ஒரு மொழியை, இந்தி மொழியை தான் கற்க வேண்டும் என்று சொல்கின்ற நிர்பந்தம் பாரதிய ஜனதா கட்சிக்கு என்றைக்கும் ஏற்பட்டதில்லை. இந்தியை கட்டாயமாக படிக்க வேண்டும் என்று சொன்னது காங்கிரஸ் கட்சி. ஆனால் ஏதாகிலும் ஒரு மொழியை ஆப்ஷனல் லாங்குவேஜ், அது இந்தியாக இருக்கலாம், கன்னடமாக இருக்கலாம், மலையாளமாக இருக்கலாம், தெலுங்காக இருக்கலாம், பிரெஞ்சு மொழியாக இருக்கலாம் என்று ஆப்ஷனல் விருப்ப மொழியை ஒன்றை கூடுதலாக கற்றுக்கொள்ளுங்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். அதற்காக மாநில அரசாங்கத்திற்கு நிதியை ஒதுக்குகிறோம். அப்படி பார்த்தால் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் இருக்கிறது. காலஞ்சென்ற பிரதமர் மன்மோகன் சிங் பொருளாதார மேதை right to have education act என்று கொண்டு வந்தார்கள். விரும்பிய பாடத்தை மாணவர்கள் கற்க வேண்டும் என்று கொண்டு வந்த சட்டம் கம்பல்சரி எஜுகேஷன், கட்டாயம் கல்வியை கற்றாக வேண்டும். பள்ளிக்கூடங்களுக்கு பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை அனுப்பாமல் போனால் அவர்களை நீதிமன்றங்கள் வழக்கு தாக்கல் செய்து தண்டனைக்கு உள்ளாக்கலாம் என்ற சட்டமெல்லாம் அவர் கொண்டு வந்த புரட்சிகரமான கல்வி திட்டங்கள். காங்கிரஸ்காரர்கள் இன்றைக்கு அதையெல்லாம் மறந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்ன சொல்லுகிறதோ அதை சொல்லுகின்ற ஒரு கிளிப்பிள்ளையாக ஒரு கிளி போல மாறிவிட்டார்கள். கம்யூனிஸ்ட் கட்சி என்பது கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மொழி, ஜாதி எந்த வித்தியாசமும் இல்லாமல் உலகம் முழுவதும் பரவி கிடக்கின்ற ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் பணியாற்றுகின்ற ஒரு இயக்கம், ஒரு கட்சி. அவர்கள் கூட இந்தியை படிக்க சொல்லுகிறார்கள் என்று அந்த வலது கம்யூனிஸ்ட் தலைவரெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக மேடை பேச்சாளர் மாதிரி ஆகிவிட்டார். அது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். அவர்கள் கூட கெட்டு போய்விட்டார்களே என்ற வருத்தம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. எங்களை பொறுத்தவரை நேற்றைக்கு நாங்கள் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு எங்களுடைய அன்பு தலைவர் அண்ணாமலை அவர்கள், மாநில தலைவர் போகாததுக்கு காரணம் அவர்களே சொல்லிவிட்டார்கள். நமது தமிழக முதல்வர் அவர்கள் நேற்றைக்கு கூட்டி இதனுடைய அடிப்படை நோக்கம் மும்மொழி கொள்கைக்காகவும் அல்ல, தேசிய கல்விக் கொள்கை எதிர்ப்பதற்காகவும் அல்ல. பிறகு எதற்கென்று நீங்கள் கேட்டால், தமிழக அரசின் கீழே பணியாற்றுகின்ற அத்தனை ஊழியர்களும், employees of the Tamil Nadu government, pension அவர்களுக்கு ஓய்வு பெற்றவர்களுக்கு கொடுக்க மறுக்கின்ற ஒரு அரசாங்கமாக, தேர்தல் அறிக்கையிலே உறுதிமொழி கொடுத்ததை நிறைவேற்றாத ஒரு அரசாங்கமாக இருக்கின்ற காரணத்தினால் வருவாய்த்துறை ரொம்ப மிகவும் முக்கியமான ஒரு துறை. வருவாய்த்துறையில் ஆரம்பித்து வணிகத்துறை, மருத்துவத்துறை, இப்படி எசென்சியல் குடிநீர் வழங்குகின்ற துறை கூட மின்சாரத்துறையை உள்ளிட்டு அனைத்து ஊழியர்களும் ஒன்று சேர்ந்த ஒரு அமைப்பு தான் ஜாக்டோ ஜியோ. அந்த ஜாக்டோ ஜியோவில் இருக்கின்ற லட்சக்கணக்கான எம்ப்ளாயீஸ் ஊழியர்கள் இன்றைக்கு ஸ்ட்ரைக் செய்கிறார்கள், எங்களுக்கு பென்ஷன் வேண்டும் என்று.
அரசாங்கம் முடங்கி போய்விட்டது. Government machinery miserably failed to function. இந்த நிலையை மாற்றுவதற்கு மக்களிடமிருந்து to divert the attention of the failure of the government, அரசாங்கம் செய்ய வேண்டிய காரியத்தை செய்யாமல் இருக்கின்ற காரணத்தினால் இப்படி ஒரு அன்ஃபார்ச்சுனேட், ஒரு துர்பாக்கியமான சூழ்நிலையை மக்கள் புரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக நேற்றுக்கு அவசர கூட்டம் கூட்டினார்கள். நம்ம நாமக்கல் பத்திரிகையாளர் நீங்களெல்லாம் மிகவும் நல்லவர்கள். நான் பல கூட்டங்களில் தெரிவித்ததை உங்கள் மூலமாக நாட்டு மக்களுக்கு இதையெல்லாம் நடத்துவதற்கு பொதுக்கூட்டம் போராது, அனைத்து கட்சி கூட்டம் முடிவெடுக்க முடியாது. காரணம், சட்டசபையினுடைய அவர் திமுக தலைவராகவும் ஆளுங்கட்சியினுடைய தலைவராகவும் இருக்கின்ற காரணத்தினால் சட்டசபையை கூட்டுங்கள். சட்டசபையிலே மறுவரையறை டீலிமிட்டேஷன் செய்ய சொல்கிறார்கள், அது எண்ணிக்கை குறைகிறது என்று ஒரு தொடர்ச்சியாக ஒரு முதலமைச்சர் இப்படி பொய்யை சொல்லுவதை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கின்றது. 900க்கு மேற்பட்ட எம்பிக்கள் உட்கார்ந்து இந்த நாட்டினுடைய வளர்ச்சி திட்டங்களை டிஸ்கஸ் செய்வதற்காக கட்டப்பட்ட புதிய கட்டடம் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. உரிய காலத்தில் கட்டியும் முடிக்கப்பட்டது பாரத பிரதமர் மோடி அவர்களால். 900 உறுப்பினர்களுக்கு மேலே உட்கார்ந்து டிஸ்கஸ் செய்ய வேண்டிய ஒரு கட்டடத்தை கட்டியவர் தமிழகத்தில் உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை குறையும் என்று சொல்வது இது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், புலி வருகிறது, பயந்தவர்களெல்லாம் என் மேலே படுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வது போல இருக்கிறது. குறைவதற்கான வாய்ப்பே இல்லை. நான் முதல்வர் அவர்களுடைய கவனத்திற்கு தனிப்பட்ட முறையில் ஈர்க்கிறேன். இது 52 தொகுதியாக மாறினாலும் மாறுமே தவிர இது ஒரு தொகுதி கூட குறையாது. இது உங்களுடைய கூற்றுக்கு எந்த முதலமைச்சராவது வலு சேர்க்கின்ற வகையில் வந்திருக்கிறார்களா? இன்றைக்கு சந்திரபாபு நாயுடு ஆந்திராவினுடைய முதலமைச்சர் அவர்கள் என்னுடைய மாநிலத்தில் 10 லாங்குவேஜை நான் படிக்க சொல்வேன், அறிவு வளர்ச்சிக்காக என்னுடைய மாநில குழந்தைகளை நான் வளர்ப்பேன் என்று சொல்கிறார். ஆனால் இவர் சொல்லுகிறார், அரசு பள்ளிகளில் மட்டும்தான் ஆங்கிலம், தமிழ் மொழி, மற்றவர்கள் தனியார் பள்ளிகளில் இருப்பதை நான் நிறைவேற்ற முடியாது என்று சொல்கின்ற பொழுதுதான் எங்களுடைய அன்பு தலைவர் அண்ணாமலை ஒரு கேள்வி கேட்டார். சம கல்வி, அனைவருக்கும் சமமான அறிவு குழந்தைகளுக்கு வழங்க வேண்டும் என்பதிலே பாரதிய ஜனதா கட்சி தமிழக பிரிவு மிக அழுத்தம் திருத்தமாக இருக்கிறது. அனைவருக்கும் அறிவு போய் சேர வேண்டும். அவர்கள் பெறுகின்ற அறிவும் ஆற்றலும் அனுபவமும் இந்தியாவிற்கு பயன்பட வேண்டும் என்பதில் ஒரு தொலைநோக்கு திட்டத்தோடு பாடத்திட்டங்கள்லாம் வகுக்கப்படுகிறது. எனவே இந்த தேசிய கல்விக் கொள்கையானாலும் சரி, மும்மொழி திட்டத்தை உங்கள் மூலமாக தமிழக பெற்றோர்களை நான் மெத்த பணிவன்போடு கேட்டுக்கொள்வது, ஒரு மொழியை கற்றுக்கொள்வதனாலே அறிவு வளர்ச்சி அதிகமாகும்.
அறிவு வளர்ச்சி அதிகமாவதனால உதாரணத்துக்கு ஒன்று சொல்ல வேண்டுமென்றால், நான் இந்தியை ஆதரித்து பேசியதாக திரித்து சொல்லாதீர்கள். யூபிஎஸ்சியில் ஒரு ஆண்டிற்கு ஏறத்தாழ 75,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கிறது. டிஎன்பிஎஸ்சியில் எத்தனாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு தருகிறீர்கள்? குறிப்பிட்ட காலத்திற்குள்ள உள்ளாக பரீட்சையை எக்ஸாமினேஷன் நடத்துகிறீர்களா? எக்ஸாமினேஷன் நடத்திய பிறகு பேப்பரை திருத்துகிறீர்களா? பேப்பர்களை திருத்தி தேர்வு பெற்றவர்களுக்கு போஸ்டிங் ஆர்டர் போடுகிறீர்களா? இதையெல்லாம் செய்யுங்கள். அதே போல் அரசு ஊழியர்களின் சார்பாக உங்கள் முன்னாக தமிழக அரசுக்கு ஒரு வேண்டுகோள். பென்ஷனை நான் தருகிறேன் என்று சொல்லிவிட்டு தான் ஓட்டு கேட்டு ஓட்டு வாங்கி ஆளுங்கட்சியாக ஆனீர்கள். அது 123 பேர் தான் வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. வெறும் 5 பேர் தான் அதிகம். 118 + 5 அவ்வளோதான். ஆனால் எல்லா தேர்தல் அறிக்கையில் சொன்ன அனைத்தையும் நான் நிறைவேற்றி விட்டேன் என்று எல்லா அனைத்து அரசு நிகழ்ச்சியிலும் கூறுகின்ற தமிழக முதல்வர் அவர்களே, கல்வி கடனை தீர்த்து விட்டீர்களா? நகையை திருப்பி வாங்கி தந்து விட்டீர்களா? அனைத்து பெண்களுக்கும் பணம் போய் சேர்கிறதா? ஓஏபி எல்லாம் குறைத்து குறைத்து நீங்கள் ஒவ்வொரு கிராமத்திலும் தருகின்றீர்கள். எனவே உங்கள் கடமையை சொன்னதை செய்யுங்கள். ஆனால் மும்மொழியை அனைத்து பெற்றோர்களும் தங்கள் பிள்ளைகள் படிக்க வேண்டும், வேலைக்கு போக வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், வேறு மாநிலத்திற்கு போக வேண்டும் என்று அக்கறையோடு இருக்கிறார். ஒரு கல்வி மந்திரி சொல்லுகிறார், இங்கிலீஷ் படித்ததுனால தான் பிற மாநிலத்தில் இருக்கிறவங்களாம் இந்த ஊருக்கு வேலைக்கு வராங்க. என்ன வேலைக்கு வராங்க? கட்டட வேலைக்கு வராங்க, ஹோட்டலுக்கு வராங்க. அரசு துறை வேலை கிடைக்கிறதா என்று பார்க்க வேண்டும். எனவே மும்மொழி கொள்கையை பெற்றோர்களாக நீங்கள் தயவு செய்து ஆதரிக்க வேண்டும். தேசிய கல்விக் கொள்கையை வகுத்து தந்தவர் நமது மாநிலத்தைச் சேர்ந்த கஸ்தூரி ரங்காச்சாரி என்கின்ற ஒரு சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி, இஸ்ரோவில் பணியாற்றியவர். அவர் சொன்ன பிரகாரம்தான் இன்றைக்கு காலையிலே நீங்கள் பள்ளி குழந்தைகளுக்கு உணவு வழங்குகிறோம் என்று சொல்கிறீர்களே, அது NEPயில் இருக்கிறது, நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் இருக்கிறது. அதே போல் இந்தி படிப்பதனால் அந்தந்த மாநில மொழிகள் தரம் குறையாமல் இருப்பதற்காக வழிவகை காணப்பட்டிருக்கிறது. இந்தியை படிக்க வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்தவில்லை. ஏதாயிலும் கூடுதலாக ஒரு மொழியை கற்றுக்கொள்ளுங்கள், அதற்கு என் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம் உங்களுக்கு உதவி செய்யும் என்று குழந்தை செல்வங்களை பார்த்து மோடி அரசாங்கம் கேட்டுக்கொள்கிறது, அவ்வளவுதான். ஆனால் இந்த மொழிக் கொள்கையை பற்றி தேசிய கல்வி திட்டங்களெல்லாம் ஒழுங்காக படிக்காமல் தெரிந்து கொள்ளாமல் உங்களுடைய கல்வி அமைச்சர் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பள்ளிக்கூடங்கள்லாம் இடிந்து போய் கிடக்கின்றது, அதை கட்டி கொடுக்காமல் அதற்கு பணம் பெறாமல், இன்னும் சொல்லப்போனால் மன்மோகன் சிங் கொண்டு வந்த திட்டத்தின் அடிப்படையில் 5ஆம் வகுப்பு வரை 8ஆம் வகுப்பு வரை செலவு செய்வது மத்திய அரசாங்கம்.
மாநில அரசாங்கம் அதற்கு செலவு செய்யவில்லை. 8ஆம் கிளாஸ் படிக்க வைக்கிறது யாருன்னா மோடியினுடைய அரசாங்கம். பல்வேறு தலைப்பிலே பணத்தை வாரி வாரி கல்வி திட்டத்திற்கு வழங்குகிறது. இதெல்லாம் நாங்கள் சொல்லாமல் இருந்தோம், இனி சொல்லியாக வேண்டும். எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்களே, உங்களுடைய கட்சிக்காரர்கள் நடத்துகின்ற பள்ளிக்கூடங்கள் கணக்கெடுத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மும்மொழி திட்டத்தை அவர்கள் ஆதரித்து பள்ளிக்கூடம் நடத்துகிறார்கள். கல்வியில் கலகம் செய்யாதீர்கள் என்று இந்த பத்திரிகை கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். கல்வியில் கலப்படம் செய்யாதீர்கள், கல்வியில் அரசியல் புகுத்தாதீர்கள் என்பதுதான் நாமக்கல் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேண்டுகோள். வேறு கேள்வி கேட்கறதுன்னா நீங்கள் கேட்கலாம்.
டீலிமிட்டேஷனுக்கு வந்து முதல்வர், தமிழக முதல்வருக்கு அவருடைய பேச்சு வலு சேர்க்கும் விதமாக கேரளா அமைச்சர், தெலுங்கானா முதலமைச்சரெல்லாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த டீலிமிட்டேஷனால எங்களுடைய இது குறையுது, எம்பிசி.
அவங்க கருத்து சொல்லியிருக்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் உங்களுக்கும் முதலமைச்சரும் புரிஞ்சு கொள்கிற மாதிரி டீலிமிட்டேஷன் வரையறை என்பது முடிவெடுக்க வேண்டியது Election Commission of India. Election Commission of India state election கமிஷனுக்கு இந்த பணியை செய்து முடியுங்கள் என்று ஏதாவது சர்க்குலர் வந்திருக்கிறதா? அந்த சர்க்குலர் வந்திருந்தால் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்றைக்கே பத்திரிகையாளர்களை அழைத்து காட்ட வேண்டும். இல்லை என்றால் சட்டசபையை கூட்டி படித்து காட்டணும்.
கோயம்புத்தூர்ல அமித்ஷா வந்தப்ப பேசியிருந்தாரு, இந்த டீலிமிட்டேஷனால டீலிமிட்டேஷனை பற்றி பேசியிருந்தாரு.
அதாவது மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா ஒரு தொகுதி கூட இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் குறையாது என்று வலுவாக சொன்ன பிறகும் கூட அதே கருத்தை மீண்டும் மீண்டும் அரசு விழாக்கள் மூலமாக பொய்யை சொல்லி மக்களை திசை திருப்பி மக்களை வேறு விதமாக நடத்த விரும்புகிறார் தமிழக முதல்வர். ஒரு அமைச்சர் உள்துறையில் வருகிறது census department home minister கண்ட்ரோலில் வருது. அவரே கடந்த வாரம் தமிழகத்திற்கு வந்த பொழுது ஒரு மாநிலத்தில் கூட ஒரு தொகுதி கூட குறையாது, நான் ஏற்கனவே உங்களிடம் தெரிவித்தது போல 900 பேர் உட்கார வேண்டிய பார்லிமெண்ட்டை கட்டி முடித்தவர் மோடி. 900 பேர் கட்டுவதற்கான கட்டடத்தை கட்டிவிட்டு என் ஊரில் தொகுதி குறைகிறது என்று சொன்னால் இது எப்படி நம்ப முடிகிறது? பத்திரிகையாளர் தான் நீங்கள் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும், எங்களை விட.
அடுத்த 30 ஆண்டுகளுக்கு இதே நிலைமை தான் தொடருமா?
அப்படி சொல்லுவதற்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவை 30 ஆண்டுகளுக்கு வரையறை செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு எந்த அரசியல் கட்சிக்கும் உரிமை கிடையாது, அருகதை கிடையாது. அவர்கள் ஒரு ஆட்டோனமஸ் பாடி.
பாஜக ஆளுற மாநிலங்களில் வந்து மும்மொழி கொள்கையை வந்து செயல்படுத்துறீங்களா அப்படின்னு வந்து எதிர்கட்சிகள்லாம் வந்து கேள்வி.
சார், மும்மொழி கொள்கையை நாங்கள் ஒன்றும் கம்பல் பண்ணல சார். ஏதாவது ஒரு லாங்குவேஜ் கூடுதலாக படிங்க, ஆப்ஷனல் லாங்குவேஜை எடுத்துக்கங்க, மாணவர்களுக்கு அறிவு வளரட்டும், அவங்க இந்தியாவில் இருக்கின்ற பல மாநிலங்கள் போய் அவர்கள் பிழைக்கட்டும் என்பது தான் எங்களுடைய கருத்து.
அதான் அந்த மாதிரி மாநிலங்களில் பாஜக ஆண்டு இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல அந்த மாதிரி ஏதாவது தரவுகள் வச்சுருக்காங்களா அப்படின்னு எதிர்கட்சி கேட்குறாங்க.
இல்லை, பாஜக மாநிலங்களில் மும்மொழி திட்டத்தை அவங்க அமல்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க, ஆனால் ஹிந்தியை தான் படிக்க சொல்கிறோங்கிறத நாங்கள் வற்புறுத்தலை.
மும்மொழி கொள்கையை நாங்களாம் ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்
ஏதாவது ஒரு மொழியை கூடுதலாக. ஆனால் அதே நேரத்தில் என்இபியில் கஸ்தூரி ரங்காச்சாரியனோட என்இபியில் தமிழ் மொழியை முதலில் 5ஆம் வகுப்பு வரை கட்டாயமாக படிக்க வேண்டும் என்று தான் சொல்லியிருக்கிறே தவிர வேறு மொழியை படிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. அதையெல்லாம் புரிந்து கொள்ளாமலும் புரிந்தும் புரியாமலும் மக்களை ஏமாற்றுகின்ற விதமாக மாண்புமிகு முதல்வர் தொடர்ச்சியாக பொய் சொல்கிறார் அரசு விழாவில். இது பேச வேண்டிய இடம் சட்டசபை. சட்டசபையை ஏன் கூட்டம் மறுக்கிறார்? வேற ஏதாவது கேளுங்க சார்.
வேற ஏதாவது
ஏதாவது எதிர்பார்த்து கிடைச்சிருக்கா? நீ சொல்லு தம்பி.
சூப்பராக பேசுறீங்க.
ரைட்டு, பேசுகிறேன், ஒன்றும் குறிப்பு எடுக்கலையே.
எல்லாம் எலக்ட்ரானிக் எல்லாம் டிஜிட்டல் மீடியா.
ஆ,
Digital India.
அதுக்கு போயிட்டாரா?
சார் சார் இப்போ தமிழ்நாட்டில் வந்து தமிழ் வந்து முதன்மை மொழியாக இருக்குது.
ஆ
தமிழ் வந்து முதன்மை மொழியாக இருக்குது தமிழ்நாட்டில்.
ஆ
இப்போ படிக்கிற பசங்க வந்து தமிழும் ஆங்கிலம் வந்து கட்டாய கல்வியாக கற்றுக்கிறாங்க. மூணாவது ஒரு மொழி வந்து கற்றுக்கணும்னு வந்து பாஜக வந்து சொல்கிறாங்க. அது வந்து மறைமுகமாக வந்து மூணாவது ஒரு மொழி வந்து ஹிந்தி தான் திணிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து.
மூன்றாவது மொழி ஹிந்தி என்று நீங்கள் ஏன் கற்பனை? நாங்கள் தான் ஆப்ஷனல் 10 லாங்குவேஜ் கொடுத்துருக்குறோம். இதில் ஏதாவது ஒன்று இருந்தாலும் சொல்கிறோம். We have given optional languages.
இல்லை, அப்படி மறைமுகமாக தாக்கம் இருக்குன்னு.
இல்லை இல்லைம்மா, அந்த உங்கள் யோகத்தில் நீங்கள் பேசக்கூடாது. இந்தியை படித்து தான் ஆக வேண்டும் என்று நாங்கள் எங்கேயும் சொல்லவில்லை. இந்தியை காட்டிலும் பிராந்திய மொழிகள் தமிழ் மாநிலத்தில் இது வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுமே மொழிவாரி ராஜ்யமாக தானே பிரிச்சிருக்கிறோம். நாங்கள் எந்த மொழி மேலும் ஆதிக்கம் செலுத்தவில்லை. மாறாக ஒரு மொழியை கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறோம். இப்போ எனக்கு தெலுங்கு தெரியுது. தெலுங்கு மக்கள் வசிக்கிற பகுதியில் போய் ஓட்டு கேட்கறதுக்கு அது சௌகரியமாகவும் இருக்குது. அவங்களும் ஓட்டு போடுறதுக்கு முன் வராங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு மொழி கூடுதலாக தெரிந்து கொள்வதில் தப்பு கிடையாது. இப்போ நம்ம ஊரில் லாரி தொழிலில் ஈடுபட்டிருக்கின்ற தொழிலாளர்கள் கும்மிடிப்பூண்டியை தாண்டிட்டால் ஹிந்தியில் தான் இது இந்த பாதை எங்கே போகுது, எப்படி போகணும், இந்த ஊருக்கு எப்படி போகணும்னு கேட்கணும்னா கூட ஹிந்தியில் தான் கேட்டாகும். ஒரு மொழியை கற்றுக்கொள்ளுங்கள் என்று தான் சொல்கிறோம்.
ரூபாய் நோட்டில் இருக்கிற எல்லா மொழிகளையும் தேசிய மொழிகளாக அறிவிக்கிறதுக்கு தயக்கம் மத்திய அரசு தயக்கம் காட்டுது அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்காரு.
என்னென்ன மொழி இருக்குது அதை சொல்லுங்கள்.
14 மொழிகள் இருக்குது. அந்த 14
14 மொழி இப்போ அரசு லாங்குவேஜ் கிடையாதா?
அதில் ரூபாய் தேசிய மொழியை அறிவிக்கிறதுக்கு தயக்கம் ஏன் அப்படின்னா?
என்னைய தேசிய மொழி ஆக்கின பிறகு தானே ரூபா நோட்டில் அச்சு அடிக்கிறாங்க. தேசிய மொழி இல்லாமல் எப்படி ரூபாய் நோட்டில் அச்சு அடிப்பாங்க?
அவ்வளோதான்.
புரியுது.